ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் எஸ்வி. ஆறுபடை முருகன் கோவிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசைங்க. ஆனால் என்னால் போக முடியல. ஸோ ஆறுபடையும் ஒன்றா இருக்கக்கூடிய நம்ம பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய ஆறுபடை வீடு கோவிலுக்கு தாங்க நாம் இப்போ காலையில் கிளம்பிட்டோம். நாம் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா வேளச்சேரி. வேளச்சேரியிலேருந்து அதிகாலை 4 மணி இப்போ நம்ம ரெடியாகி கிளம்பியாச்சுங்க. கிளம்பி போயிட்டுருக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போகிற இடம் வேளச்சேரி. இதுதாங்க வேளச்சேரி ஏரி. இந்த வேளச்சேரி ஏரி தாண்டி நம்ம அடுத்து போகிற ஸ்டாப் பார்த்திங்கன்னா இது விஜயநகர் பஸ் ஸ்டாப். இந்த விஜயநகர் பஸ் ஸ்டாப் தாங்க வேளச்சேரி பஸ் ஸ்டாப்பும் கூட. இது பார்த்திங்கன்னா கீழே ஒரு பாலம், மேலே ஒரு பாலம் இருக்குது. கீழே இருந்து இந்த சைடு போகிறது, மேல் பாலம் பார்த்திங்கன்னா அந்த சைடு இருந்து வர்றதுங்க. ரெண்டு பாலம் மிக அழகான காட்சி. நம்ம இப்போ இந்த விஜயநகர் பஸ் ஸ்டாப் தாண்டி தான் போயிட்டுருக்குறோம். இப்போ பாருங்கள், இதுதாங்க தாழ்த்தள பேருந்து. சென்னையிலே அழகாக இருக்கிற ஒரு பேருந்து தாழ்த்தள பேருந்து. நம்ம இந்த வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாப்லேருந்து போயிட்டுருக்குறோம். கோவில் வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க. இதுதான் நம்ம இந்த ஆறுபடை கோவில். இதே தாங்க இந்த கோவில் தான். ஓகே, நாம் இப்போ கோவிலுக்கு வந்தாச்சு. நம்ம பைக்கை இப்போ சைடில் பார்க் பண்ணிவிட்டு கோவிலோட என்ட்ரன்ஸ் இது தாங்க. கோவிலோட என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா கோவில் என்ட்ரன்ஸில் இருக்கிற அரச மரம். அரச மரத்துக்கு அடியில் ஒரு நாகக்கன்னியம்மன் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா பைரவர் இருக்கார். இதுதாங்க என்ட்ரன்ஸ் கோபுரம். மிக அழகாக சிம்பிளாக கருங்கல்லால் ஆன ஒரு கோபுரம். ரொம்ப அழகாக விமானம் அமைச்சிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் கோபுரம். பக்கத்தில் கொடி மரம் இருக்குது ரைட் சைடில். அந்த ஓமோட கடைசி பாயிண்ட் இந்த கொடி மரம் கிட்ட தாங்க முடியுது.
இங்கே தான் வந்து கடைசி படை அமைச்சிருக்கிறாங்க. ஆஹா, அருமையான வேலுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய வேலுங்க. கருங்கல்லால் ஆன வேல், கம்பீரமாக நிற்கிது பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான வேலு. இதுதாங்க அந்த ஓம். இந்த ஓம் பிரகாரம் தான் அந்த கோவிலை வடிவமைச்சிருக்கிறாங்க. இது வந்து நம்ம அந்த ஓமில் சென்டரில் பார்த்த விநாயகர் டெம்பிள் ஒரு மண்டபத்தோடு அமைச்சிருக்கிறாங்க. இந்த மண்டபம் ஃபுல்லாகவே வெறும் கருங்கல்லோடு அமைச்சிருக்கிறதுனால பார்க்குறதுக்கே மிக அழகாக இருக்குதுங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு படை, முருகனோட ஃபஸ்ட்டு படை. அந்த ஓம்ன்ற பாயிண்ட் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது.
கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே, கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளிணையை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவ குஹா சரணம் சரணம் குரு குஹா சரணம் குருபரா சரணம் சரணமடைந்திட்டேன் ஸ்கந்தா சரணம். தன்னைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா ஷண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரோ. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி. ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை. அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமி உன்னை அருட்ஜோதியாய்க் காண அகத்துள்ளே குமரா நீ அன்பு மயமாய் வருவாய். அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரா நீ வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே.
திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டிப் பரிபூரணமாக்கிடுவாய். திருமலை முருகா நீ திடஞானமருள் புரிவாய். செல்வமுத்துக்குமரா மும்மலமகற்றிடுவாய். அடிமுடி அறியவனா அண்ணாமலையோனே அருணாச்சலக்குமரா அருணகிரிக்கருளியவா. திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும். திருத்தணி மேல் முருகா தீரனாய் ஆக்கிடுவாய். எட்டுக்குடி குமரா ஏவல் பில்லி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகானி. என்னுள்ளறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா. அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய். திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குருவிற்கருளியவா. ஜெகத்குரு சிவகுமரா சித்தமலமகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும். சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர். பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவழமலையாண்டவனே
பாருங்க, மஞ்சள் கலரில் என்ன ஒரு பிரமிப்பான காட்சி, அழகான காட்சிங்க. கடலுக்கு பக்கத்தில் கடற்கரையிலேயே நம்ம ஆறுபடை முருகன் கோவில் அமைஞ்சிருக்கிறதுனால அதோட காலை உதயம் கோபுரத்தில் பட்டு எவ்வளவு அழகான ஒரு காட்சி பாருங்கள். மிகவும் ஒரு அற்புதமான காட்சி. இந்த கோவிலோட மிகச் சிறப்பு இதுதாங்க. கடற்கரையில் திருச்செந்தூரில் போய் கோவிலை நேரடியாக பார்த்த மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுதாங்க அந்த மிகப்பெரிய கற்சிலை வேல். இதில் பார்த்தீங்கன்னா வேலோட சென்டரில் முருகனையே நல்லா அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து மேலே சரியாக தெரியல.
ஏழ்மையகற்றி ஸ்கந்தாயம் அபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு. பணிந்தேன் ஸ்கந்தா உன் பாதம் பணிந்துவப்பேன். அருட்பெருஞ்சோதியே அன்பெனக்கருள்வாயே. படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலக.